போதைப் பொருள் பயன்படுத்தியதா கைது செய்யப்பட்ட ஸ்ரீகாந்த் அவர்கள் நானே கொக்கைன் போதைப் பொருள் கேட்கிற அளவுக்கு அடிமையாகிட்டேன் அப்படின்னு வாக்குமூலத்தை கொடுத்திருக்காரு. தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் பயன்படுத்தியதா கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஸ்ரீகாந்த் தயாரிப்பாளர் பிரசாத் 10 லட்சம் ரூபாய் தர வேண்டியது இருந்தது. 3 முறை போதைப் பொருள் தந்தாரு. 4வது முறை நானே போதைப் பொருள் கேட்கக்கூடிய அளவுக்கு அடிமையாகிட்டேன் அப்படின்னு ஸ்ரீகாந்த் தன்னுடைய விசாரணையில தெரிவிச்சிருக்காரு. தடை செய்யப்பட்டுள்ள போதைப் பொருள் பயன்படுத்தியதா பிரபல நடிகர் ஸ்ரீகாந்த் நுங்கம்பாக்கம் போலீசாரால நேற்று கைது செய்யப்பட்ட விஷயம் பலர் மத்தியிலையும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியது. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. ஸ்ரீகாந்த் கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில பல்வேறு தகவல்கள் வெளிவந்திருக்கு. சனிக்கிழமை 3 மணி அளவுல துபாயில இருந்து சென்னைக்கு வந்தேன். அன்னைக்கு இரவுதான் பார்ட்டியில கலந்துகிட்டேன். அப்பதான் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தியதா ஞாயிற்றுக்கிழமை வரையும் அந்த பார்ட்டி நடந்ததாகவும் தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே அவர் போதைப் பொருள் பயன்படுத்தி இருந்ததும் விசாரணையில தெரிய வந்திருக்கு. போதைப் பொருள் வழக்குல ஏற்கனவே கைதாகி பிரசாத் அப்படிங்கிறவர் தான் ஸ்ரீகாந்துக்கு போதைப் பொருள் வழங்கியிருக்கிறது தெரிய வந்துச்சு. குறிப்பா 250 கிராம் கொக்கைன் போதைப் பொருள் வழங்கியிருக்கிறாரு. பிரசாத் தயாரிக்கக்கூடிய தீக்குறை படத்துல நடிகர் ஸ்ரீகாந்த் ஹீரோவா நடிச்சிட்டு இருந்திருக்காரு. இதுல சம்பள பாக்கி 10 லட்சம் ரூபாய் இருந்ததா கூறப்படுது. இந்த பணத்தை திருப்பி கேட்கும் போதெல்லாம் கொக்கைன் அப்படிங்கிற போதைப் பொருளை பிரதீப் கிட்ட இருந்து வாங்கி ஸ்ரீகாந்துக்கு கொடுத்திருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. போலீசார் கிட்ட வாக்கு மூலமா சொல்றப்போ எனக்கு தர வேண்டிய பணத்தை கேட்கிறப்போ தான் இதை கொடுத்தாங்க. 4வது தடவை நானே கேட்கக்கூடிய அளவுக்கு போதைப் பொருளுக்கு அடிமையாகிட்டேன். நான் செஞ்சது தப்பு அப்படின்னு போலீஸ் விசாரணையில தெரிவிச்சிருக்காரு.